Hi all, welcome to Vijayamala Chakravarthy channel. இன்றைக்கு உண்டான லஞ்ச் மெனு என்ன அப்படின்றத நம்ம கிச்சனுக்குள்ளே போய் பார்க்கலாம்.
Hi all, welcome to Vijayamala Chakravarthy channel. So இன்னைக்கு உண்டான மெனுவில் ஒரு கர்நாடகா டிஷ் உங்களுக்கு பண்ணி காட்டுறேன். ஸோ நேத்திக்கு டிஷ் பார்த்தேன் அப்படின்னாக்கா ஆந்திரா பப்பு பண்ணியிருந்தேன். பெருசாக வந்து அது ரீச் ஆகலை. நானே வந்து டல்லாக ஒரு டிஸ்இன்ட்ரெஸ்டடாக நேத்தியோட வீடியோ குக்கிங் எல்லாமே அப்படிதான் இருந்தது. யூஸ்வலி சொல்லுவா இல்லையா, மனசு எப்படி இருக்கோ அப்படிதான் எண்ணங்களும் செயல்களும் இருக்கும் அப்படின்ட்டு. ப்ராபப்ளி என்னோட எண்ணமும் செயலும் நேத்திக்கு நன்னா இல்லாததுனாலேயே ப்ராபப்ளி வீடியோ ரீச் ஆகலைன்னு நினைக்கிறேன். ஸோ இன்னைக்கும் மென்டலி மென்டல் ஸ்டேட் எல்லாம் அதே மாதிரி தான் இருக்கு, சுச்சுவேஷனும் அப்படியே தான் இருக்கு. ராத்திரியெல்லாம் தூக்கமே இல்லை, ஒரு ஃபோர் டேஸ் ஆச்சு தூக்கம் தூங்கினாங்க. ஸோ இன்னைக்கு வந்து காத்தாலேயே போய் காய் வாங்கிட்டு வந்துட்டேன். நேற்றுக்கு இருந்ததை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணியாச்சு. இன்னைக்கு வந்து பாகக்காய் வாங்கிட்டு வந்தேன், கத்திரிக்காய் வாங்கிட்டு வந்தேன், முளைக்கீரையெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். ஸோ அந்த பா பாகக்காய் வந்து இந்த ஊர்ல ஆகல்காய்ன்னு சொல்லுவா. ஒரு நியூ டிஷ் ஆகல்காய் கொஜ்ஜு பண்ணி காட்டுறேன் இன்னைக்கு உங்களுக்கு. அது சாதம் சப்பாத்தி ரெண்டுத்துக்கும் போகும். No onion, no garlic. One more thing வந்து அன்னைக்கு குழம்பு பொடி அரைச்சேன் இல்லையா, அதை வச்சு கத்திரிக்காய் வச்சு ஒரு வத்த குழம்பு பண்ணி காட்டுறேன். கீரை, தண்டு கீரை வச்சு ஆஸ் யூஷுவல் ஐட்டம் தான். ஸோ இன்னைக்கு உண்டான மெனு உங்களுக்கு கண்டிப்பா பிடிக்கும், ரொம்ப எம்மியா இருக்கும். ஸோ உங்க எல்லாருக்கும் வீடியோ பிடிச்சிருந்துன்னா எல்லாருமே தயவு செய்து வீடியோவை லைக் பண்ணிட்டு பாருங்க. அப்பாவுக்கு எல்லாரும் ப்ரேயர்ஸ் சொன்னேன், ரொம்ப ரொம்ப thanks. உங்களோட எல்லா கூட்டு பிரார்த்தனைக்கும் நல்ல பலன் இருக்கும். ஸோ இப்போ நம்ம எப்படி குக் பண்றதுன்றத வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த விழுதை ஆட் பண்ணிடலாம். இதில் வெங்காயம் பூண்டெல்லாம் இல்லாததுனால நம்ம நாள் கிழமையில கூட சப்பாத்திக்கு சைட் டிஷ்ஷாக கூட எடுத்துக்கலாம். புது குழம்பு பொடி என்ன கலர்ஃபுல்லாக இருக்குது குழம்பு பார்க்குறதுக்கு. இன்றைக்கு உண்டான லஞ்ச் மெனுவில் முளைக்கீரை, that is இந்த ஊரில் தண்டுக்கீரைன்னு சொல்லுவாள், அதை வந்து எடுத்துட்டுருக்கேன். அலம்பி பொடி பொடியாக கட் பண்ணிட்டுருக்கேன். பாவக்காயை இப்படி கட் பண்ணி எடுத்துட்டுருக்கேன். புளி நனைச்சி வச்சுட்டுருக்கேன். இது ஒரு கர்நாடகா ஸ்டைல் ஆகல்காய் கொஜ்ஜுன்னு ஒன்று இங்கே பண்ணுவாள். ஆகல்காய் அப்படின்னாக்கா பாவக்காய். ஸோ அதை தான் இன்றைக்கி நான் பண்ண போகிறேன். அதுக்கப்புறமா இதை வந்து கீரை மசியல் ஜஸ்ட்டு மசிச்சுட்டு தாளித்து கொட்ட வேண்டிதான். ஃபஸ்ட்டு இதை நம்ம அடுப்பில் கொஞ்சம் உப்பு போட்டு வச்சுடலாம்.
கீரையை மூடி போட்டு குக் பண்ணக்கூடாது. முடிஞ்ச மட்டும் நேராக குக் பண்ண பாருங்கோ. முடியலன்னா வேலை பார்க்குறவா குக்கரில் குக் பண்ணிக்கலாம், வேறு வழி இல்லைனாக்கா. ஸோ இப்போ வந்து இது கம்ப்ளீட்டாக மசியட்டும். கீரையோட பச்சை கலர் மாறாமல் இருக்கணும்னா அரை டீஸ்பூன் சர்க்கரை போட்டு அதோடு நீங்கள் நல்லா அதை வே ஜலத்தில் கொதிக்க விட்டேல் அப்படின்னாக்கா கீரையோட பச்சை கலர் அப்படியே இருக்கும். பாருங்கோ எவ்வளோ க்ரீனாக இருக்குது, அந்த கலர் மாறாமல் இருக்கிறதுக்கு. இப்போ பாலக்கிலலாம் என்ன பண்ணுவா, அதை ஹாட் வாட்டரில் போட்டு அந்த பிளான்ச்சுன்னு இல்லையா, அந்த அதை அப்படியே எடுத்து ஐஸ் வாட்டரில் போட்டுருவா. ஸோ that colour மாறாமல் இருக்கிறதுக்கு. நார்த் இண்டியன் டிஷ்ஷஸ் பண்ணுறதுக்குலாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பட் நம்மளுடைய ரெகுலர் சவுத் இண்டியன் ஃபுட்டில் இந்த க்ரீன் கலர் மாறாமல் இருக்கிறதுக்கு நம்ம ஒரு அரை டீஸ்பூன் சர்க்கரை போடலாம். அதனால் உங்களுக்கு தித்திப்பெல்லாம் கண்டிப்பாக தெரியாது. கூடவே சாதத்தையும் வச்சிடலாம். ஸோ மற்ற வேலைகள் பண்ணின்னு இருக்கிற வேலைக்கு சவுண்டு வந்துடுத்துன்னா அடுப்பும் ஃப்ரீ ஆகிடும், ஒரு ஐட்டம் முடிஞ்ச மாதிரியும் இருக்கும். ஆல்ரெடி ரொம்ப டைம் ஆகிடுத்து. காத்தால் காய் வாங்க போயிருந்தேன். ஸோ இப்போ சாதமும் கீரையும் எங்கள் ஹஸ்பண்ட் சொன்னார், தேங்காய் அரைச்சி விட்டு பண்ணுவல அதை பண்ணிவிடு அப்படின்னார். ஸோ இது கொஞ்சம் தண்ணி வற்றட்டும், நம்ம தேங்காய் ஜீரகம் பச்சை மிளகாய் அரைச்சி அதுக்கப்புறமா தாளித்து கொட்டிட்டா சாதமும் ரெடி ஆகிடும், கீரையும் ரெடி ஆகிடும். ஸோ தேங்காயும் பச்சை மிளகாயும் எடுத்துட்டுருக்கேன். ஒரு இந்த டீஸ்பூனால் ஒரு டீஸ்பூன் ஜீரகம். இதை நம்ம தண்ணி குத்தி அரைச்சின்னு வந்துடலாம். கீரையில் ஆல்ரெடி நான் உப்பு போட்டு தான் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ அரைச்சின்னு வந்துட்டேன். அரைச்சின்னு வந்ததை ரொம்ப ஜலமாக பண்ணிக்க வேண்டாம், இது தொட்டு சாப்பிட்றதுக்கு தான் இந்த ஐட்டம். ரொம்ப நீர்க்க எடுத்துனா அப்புறமா சாப்பிட்றச்ச கஷ்டமாக இருக்கும். கீரை ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுத்து, தாளித்து கொட்ட வேண்டியதான். ஸோ எண்ணெய் வச்சுருக்கேன், தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுறேன். ஸோ கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு பொரிஞ்சுதுன்னா பெருங்காயம் ஆட் பண்ண வேண்டியதான். கீரை மசியல் ரெடியாக எடுத்து நம்ம இப்போ ஆகல்காய் கொஜ்ஜு பண்ணலாம். ஆகல்காய் கொஜ்ஜு பண்ணுறதுக்கு நான் வந்து பாவக்காயை இப்படி ரவுண்ட் ரவுண்டாக போட்டு உப்பில் போட்டிருக்கேன். ஏன்னா அதில் உள்ள கசப்பு வந்து கொஞ்ச நேரம் உப்பு தண்ணியில் ஊற வச்செல்லாம் கசப்பு மேக்ஸிமம் வெளியில் வந்துடும். அதுக்கப்புறமா த்ரீ டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, டூ டீஸ்பூன் வெள்ளை எள்ளு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு நாலு பச்சை மிளகா, ஒரு இந்த கப்பால் ஒரு கால் கப்புக்கு கொஞ்சம் கூட கொப்பரை, அதாவது ட்ரை கோகோனட், டெசிகேட்டட் கோகோனட். அதுக்கப்புறமா நல்லா ஒரு அளவுக்கு கொத்தமல்லி, கருவேப்பிலை, வெல்லம், கொஞ்சமாக இத்தினூண்டு புளியை வந்து நினச்சின்னு இருக்கேன், உப்பு. ஸோ இதெல்லாம் தான் இதுக்கு தேவையான சாமான்கள். ஸோ இதுக்கு வாணலியில் கொஞ்சம் எண்ணெய் குத்திக்கலாம்.
ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் குத்திருக்கேன். நார்மல் கடல் எண்ணெய் தான் குத்திருக்கேன். எண்ணெய் சுட்ட கையோடு நம்ம உளுத்தம்பருப்பு இதெல்லாம் ஒன் பை ஒன் போட்டுக்கலாம். உளுத்தம்பருப்பை போட்டுக்கலாம். உளுத்தம்பருப்பு நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் வரணும். நீங்கள் எள்ளையும் ஜீரகத்தையும் போட்டேன்னா சீக்கிரமாக அது பொரியக்கூடிய தன்மை. ஸோ அதனால் ஃபஸ்ட்டு உளுத்தம்பருப்பை போட்டுட்டு செவக்கட்டும், அதுக்கு வெயிட் பண்ணலாம். வெயிட் பண்ணதுக்கப்புறமா எள்ளையும் ஜீரகத்தையும் போனால் அடுத்த நிமிஷம் படபடான்னு பொரிய ஆரம்பிச்சிரும். சி பருப்பு வந்து செவக்க ஆரம்பிச்சிடுத்து. இந்த நேரத்தில் எள்ளும் ஜீரகத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ கொஞ்சம் அது பொரியிற தன்மை வரட்டும். லேசாக ஒன்று ஒன்றா பொரிய ஆரம்பிக்கிறது. இந்த நேரத்தில் நம்ம பச்சை மிளகா பச்சை மிளகாயை கீறிட்டு தான் ஆட் பண்ணணும். அதே போல் டெசிகேட்டட் கோகோனட் வந்து பச்சையாக போடுறதுக்கு பதிலாக கொப்பரை தேங்காய் இருந்தால் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். முடிஞ்ச மட்டும் கொப்பரை தேங்காய் யூஸ் பண்ணுங்கோ. அதே போல் இந்த கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். இது கொஞ்சம் நல்லா செவக்க வறுத்துக்கலாம். ஸோ இப்போ நல்லா செவக்க வந்துருத்து. இப்போ நம்ம இதை அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் வச்சு அரைச்சிக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா மிக்சியில் வறுத்ததெல்லாம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். இதோட கொத்தமல்லி தழை, ஊற வச்ச புளி, சீட்ஸ் இருந்ததுன்னா ரொம்ப ரிஸ்க்கு. அதுக்கப்புறமா வெல்லம், கொஞ்சமாக பெருங்காயம், இதெல்லாத்தையும் நைஸாக அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டேன். இப்போ நம்ம ஆகல்காய் கொஜ்ஜு பண்ண ஆரம்பிக்கலாம். ஸோ ஒரு வாணலியில் எண்ணெய் வச்சுன்ட்டேன். கடுகு ஜீரகத்தை ஆட் பண்ணிக்கலாம். பொரியட்டும். மிளகா வத்தல் போட்டுன்ட்டேன். சி வேணுன்னா கருவேப்பிலை போட்டுக்கலாம். சி நிறையா பேருக்கு வந்து சப்போஸ் வெங்காயம் பூண்டெல்லாம் வேணும் அப்படின்னு நினச்சேன்னா இதில் நீங்கள் இந்த ஸ்டேஜில் வெங்காயம் பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். சப்போஸ் இந்த ஐட்டத்துக்கு தேவையே இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் வேணுங்கிறவா போட்டுக்கோங்க. நான் வெறுமை வித்தவுட் ஆனியன் கார்லிக் தான் பண்ணுறேன். ஸோ இது நல்லா வதங்கணும். இதுக்குண்டான மஞ்சப்பொடி கொஞ்சம் போட்டுக்கலாம். அதே போல் உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா காய் சீக்கிரமாக வதங்கணும். நல்லா வதங்கட்டும். அப்போ தான் அந்த ஆல்ரெடி நான் உப்பு ஜலத்தில் போட்டு தானே ஊற வச்சு அலம்பியிருக்கேன். ஸோ அதனால் கொஞ்சம் கசப்பு போயிருக்கும். இன்னும் கொஞ்சம் இந்த உப்பு மஞ்சப்பொடி போட்டு வதக்கினோன்னா அதில் உள்ள சுத்தமாக இருக்கிற கசப்புகள்லாம் கூட போயிடும்.
பாவக்காய் பாருங்க, நல்லாவே சுருள வதங்க ஆரம்பிச்சுடுத்து. ஸோ இதுக்கு மேலே ரொம்ப பண்ணால் அப்புறமா கிறிஸ்பியாக ஆரம்பிச்சிடும். இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த விழுதை ஆட் பண்ணிடலாம். இதில் நம்ம வந்து உளுத்தம்பருப்பு போட்டிருக்கிறதுனால எள் இதெல்லாமே கொஞ்சம் உங்களுக்கு ஒரு திக்கனிங் ஏஜெண்ட்டாக ரியாக்ட் பண்ணும். ஸோ அதனால் இந்த மிக்சியை கொஞ்சமாக ஜலம் குத்தி அந்த அதோட இதையும் சேர்த்துக்கலாம். ஸோ இந்த ஐட்டத்தை அட்லீஸ்ட்டு ஒரு வாரத்துக்கு ஒரு நாளாவது நீங்கள் சேர்த்துக்கலாம். காரணம் என்னென்னா, இதில் வெங்காயம் பூண்டெல்லாம் இல்லாததுனால நம்ம ஈவன் எதாவது பண்டிகைக்கு நாள் கிழமையில கூட இதை ராத்திரி சப்பாத்திக்கு சைட் டிஷ்ஷாக கூட எடுத்துக்கலாம், சாத்துக்குமே தொட்டுக்கலாம். இன்றைக்கி நான் பண்ணியிருக்கிறது வந்து காத்தால கொஞ்சம் வேணும்னா சாப்பிட்டுட்டோம், அப்படி இல்லைன்னா இந்த கொஜ்ஜு அப்படியே வச்சுன்ட்டா ராத்திரி சப்பாத்திக்கு ப பண்ணிடலாம். ஏன்னா ரொம்ப உள்ள வேலை ஜாஸ்தியாக இருக்குது அப்பாவோட வேலைகள். ஸோ அதனால் அப்போ வந்து பண்ணவும் முடியல, ரொம்ப ஈவினிங் ஆனால் டயர்டாக போய்டுறது உடம்பு. அதனால தான் இதை வந்து காத்தாலேயே பண்ணிட்டேன். ஸோ யாருக்காவது இதை சப்பாத்திக்கு தொட்டுக்கணுன்னாலும் அவுட் ஆஃப் the வேர்ல்டாக இருக்கும், சாத்துக்கும் தொட்டுக்கலாம். வெங்காயம் பூண்டு இல்லை, நாலு கிழமைகளில் ஆட் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது ஓரளவுக்கு கெட்டியாகி அந்த அரைச்ச சாமான்களோட வாசனை பாவக்காயில் இறங்கெடுத்து அப்படின்னாக்கா நம்ம ஆஃப் பண்ணிடலாம். உங்களுக்கு வேணும்னா சாத்துக்கு பிசைஞ்சுக்கணுன்னா இன்னும் கொஞ்சம் ஜலம் குத்திக்கோங்க, வேண்டாம் சப்பாத்திக்கு தொட்டுக்கணுன்னா இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். ஸோ நல்லா கொதி வந்தோன்னா ஆஃப் பண்ணிட்டேன் அப்படின்னாக்கா பாவக்காய் கொஜ்ஜு ஆர் இந்த ஊர் ஸ்டைல் பிரகாரம் ஆகல்காய் கொஜ்ஜு is ready. So நான் இப்போ புதுசாக அரைச்ச குழம்பு பொடியை யூஸ் பண்ணி கத்திரிக்காய் போட்டு ஒரு வத்த குழம்பு பண்ண போகிறேன். ஸோ நான் புதுசாக அரைச்ச குழம்பு பொடியும் மஞ்சள் பொடியும் இதோட சேர்த்துன்ட்டேன். இதுக்குண்டான உப்பையும் போட்டுக்கிறேன். புளிஜலம், இது நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறமா கொஞ்சம் வெல்லம் போட்டுட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு கத்திரிக்காய் வத்த குழம்பு ரெடி ஆகிடும். இன்றைக்கு உண்டான லஞ்ச் மெனு ஃபஸ்ட் கிளாஸாக ரெடி ஆகிருக்கு. செம்ம எம்மி மெனு இன்றைக்கி. ஸோ சுட சுட சாதம், அதுக்கப்புறமா கத்திரிக்காய் போட்டு புதுசாக அரைச்ச குழம்பு படி பண்ணி கத்திரிக்காய் வத்த குழம்பு பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா ஆகல்காய் கொஜ்ஜு பண்ணியிருக்கேன். மொ தண்டுக்கீரை இல்லைன்னா முளைக்கீரை மசியல் பண்ணியிருக்கேன். ஸோ இன்றைக்கு உண்டான எம்மி மெனு ரெடி ஆகிடுத்து. Hope you are all enjoying my video. If you like it, please like and subscribe my channel. Thank you for வாட்சிங். Bye bye all.